ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு THUGLIFE உடைய ப்ரொமோஷன்ஸ் எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில். ஸோ பெங்களூரில் எபிசு கன்வென்ஷன் சென்டர் அப்படின்ற ஒரு இடத்துல கோலாகலமாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் நிறைய பேர் அங்கே "Grab your passes, bookmark your slots" அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது எதையுமே காதில் வாங்காமல் 1500 பேர்கிட்ட அங்கே போயிருக்காங்க. அதாவது 200லேருந்து 250 பேர் தான் உள்ளேயே இருக்க முடியும். அதுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க முடியாது. அதற்கு தான் பெங்களூருக்கு தெளிவாக கீழே கொடுத்துருந்தாங்க, பாசஸ் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க, லிமிட்டட் பாசஸ் ஒன்லி கொடுத்துருந்தாங்க. உங்கள் ஸ்லாட் ஃப்ரீ என்ட்ரி தான். பட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் வரப்போகிறேன், என் ஒய்ஃப் வர போகிறாங்க, இல்லை என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லி பாஸை எடுத்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் க்ளீனாக எழுதிட்டு கொண்டு போய் பாஸை சப்மிட் பண்ணணும். அதுக்கடுத்து உங்களுக்கு பாஸ் கிராண்ட் ஆகி வரும். அப்படி வந்த பிறகு தான் நீங்கள் கன்ஃபார்ம். ஸோ 150லேருந்து 200 பேர் தான் உள்ளே உட்கார முடியும், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதே டைமில் அவ்வளோ பேர் வந்து ஒன்று கூடிட்டாங்க. நிறைய பேர் கம்ப்ளைண்ட் வேறு, யாரும் ஒழுங்கா ஆர்கனைஸ் பண்ணல, 150 பேர் உள்ளே இருக்காங்க, எல்லாருமே உட்காந்துருக்காங்க, மிச்சம் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நின்று ஒரு சிங்கிள் டோர் மட்டும்தான் ஓப்பனிங்கில் இருக்குது, அதில் தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறது, எங்கே போகிறதுனே தெரியல, நாங்கள் பாடி ஏமாற்றோட வந்தோம் அப்படின்ட்டு. என்னடா இது, என்ன பண்ணுறதுனே புரியல. நீங்கள் ஏமாற்றம் வந்தீங்க அப்படின்னா THUGLIFE டீம் என்ன பண்ணும்? அவங்க வந்து தெளிவாக சொல்லிட்டாங்கல்ல, லிமிட்டடாக தான் இருக்குது சீட்ஸு, ஸோ நீங்கள் புக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. நீங்கள் புக் பண்ணாமல் நீங்கள் திடீர்னு போய் லாஸ்ட்டாக போய் நான் நின்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அது எந்த விதத்தில் நியாயம்? நீங்களே சொல்லுங்கள் மக்களே. இது வந்து பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பமாயிடுச்சு. நிறைய போஸ்ட் வந்து வந்துகிட்டே இருந்தது. நானும் பார்த்து என்னடா அது அப்படின்ற மாதிரி. அவங்களுக்கு ஆசை கமல் சார் சிம்புவை பார்க்கணும், மணிரத்னம் பார்க்கணும், த்ரிஷாவை பார்க்கணுன்ற மாதிரி எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யுது. பட் அதற்காக என்ன அவங்க சொல்லியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணால் தானே கிடைக்கும். நீங்கள் சும்மா வந்து ஈஸியாக பார்க்கறதுக்கு அவங்க என்ன சாதாரண அவங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் வேணும். அவங்க ஒரு ஆக்டர்ஸ், செலிபிரிட்டிஸ் அப்படிங்கிறப்ப they are like அவங்க அப்படிதான். அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? அவங்க உங்களுக்கு வெளியே தான் அட்லீஸ்ட் வெளியே நின்று பாருங்கன்னு சொன்னாங்கல்ல, விரட்டி உள்ள இல்லை. அந்த வகையில் வந்து நீங்கள் வந்து பாராட்டுங்க, அவ்வளோதான். வேற என்ன சொல்ல முடியும்? உங்களுடைய தவறு தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட், சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் வெளியே இருந்து பார்க்கறது கூட நீங்கள் ஒரு கூஸ்பம்ஸ் மோட்டை தான் ஃபீல் ஆயிருக்கும், எல்லாம் ஜாலியாக சேர்ந்துட்டு பார்த்துக்கிறதுக்கு அப்படிங்கிறது. ஸோ பார்ப்போம். அடுத்து ஓம் மாறா லிரிக்கல் வீடியோ. அந்த லிரிக்ஸ் பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு சிம்புக்கு தான் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒரு சில புது ஸ்டில்ஸ்லாம் வந்து சிம்புவோடது அந்த லிரிக்கல் வீடியோவில் வந்து போட்டிருந்தாங்க. ஓகே, பட் கமல் சாரோடைய இருக்கிற அந்த காம்பினேஷன் வந்து இருந்தது, சரியா? ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. சிம்பு பொறுத்த வரைக்கும் இந்த படம் நிஜமாவே ஒரு அப்லிஃப்ட் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எஸ்டிஆர் ராக் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, நேற்று தான் நம்ம வந்து போட்டிருந்தோம் அந்த மாதிரி விண்வெளி நாயகா ரஹ்மான் வெர்ஷன் இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதை கேட்டாக்கிட்டீங்க. எனக்கு என்ன ஸ்ருதிஹாசன் மேலே உனக்கு என்ன, அவங்க நல்லா தான் பாடினாங்க. ஏங்க நான் அவங்க நல்லா பாடல அப்படின்றத மென்ஷன் பண்ணல. எனக்கு என்னன்னா விண்வெளி நாயகான்ற மாதிரி நம்ம கேட்டுட்டு அங்கே வந்து ஸ்ருதிஹாசன் வாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது படத்தோட போதும் பொழுது நல்லா இருக்கும், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு வாய்ஸில் கேட்டுட்டு அது வந்து இந்த வாய்ஸ் இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருந்தது எனக்கு. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அது முழுக்க முழுக்க ஓகே. நான் வந்து ஸ்ருதிஹாசனுடைய வாய்ஸ் எப்பயும் பேசலை, பட் பெட்டராக இருந்திருக்குன்றதான் என்னுடைய கருத்து. அடுத்து இந்த முத்துமலை அப்படின்ற சாங் இருக்குல்ல, சின்மையா டியா அப்படின்ற மாதிரி ஒரு இது போயிட்டு இருக்கு. அதாவது சின்மயி வந்து ஆடியோ லான்ச்சில் பாடினாங்க, பட் ஒரிஜினல் சாங் வந்து ஆடியோவில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டி உடையது. ஸோ அதுக்காக இப்போ நான் சொன்ன மாதிரி தான் சொல்கிறாங்க எல்லாருமே, டி இது வந்து நல்லா இருக்குன்னு நான் சொல்லலை, அதை கம்மி பண்ணல, பட் இருந்தாலும் சின்மையோடது இன்னும் அந்த ப்ரெசன்ஸ் நல்லா இருந்தது. ஸோ அதை நீங்கள் வந்து ஆடியோவில் சேருங்க, முடிஞ்ச படத்துலையும் அதை வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஹ்மான் அவர்களுக்கு வந்து ரெக்வஸ்ட் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ கன்ஃபியூஷன் எதுக்கு அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா ஒரு பாடல் இருக்கிறப்ப அது ஆடியோலேயே ரிலீஸ் பண்ணியிருக்கலாம், அதை விட்டு சின்மயி அங்கே பாட சொல்லி டீல வந்து ஆடியோ வந்தது கொஞ்சம் அது இதாயிடுச்சு. ப்ளஸ் விண்வெளி நாயகாக அதே மாதிரி தான். ஸோ ரஹ்மான் அவர்கள் ஒன்றும் கிடையாது, 2 வருஷம் போட்டிருந்தா பிரச்சனை கிடையாதுன்றேன். அதில் நீங்கள் தேட்டரில் என்ன வருஷம் போடுறதோ அதுக்கு மணிரத்னமுடைய செலெக்ஷன். பட் ஆடியோவாக நீங்கள் வந்து ஒரு பாடல் சேர்க்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான விஷயம் கிடையாது இல்லை, ஈஸியாக சேர்க்கலாம், அதை நீங்கள் வந்து பண்ணியிருக்கலாம். ஏன்னா அது ஒரு போராட்டமே வெடிச்சிட்டு இருந்துச்சு, சின்மையா டியா அப்படின்ற மாதிரி. எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்கிறது தெரியல. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணிரத்னம் அவர்கள் கொடுத்த செருப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தக் லைஃப்ல த்ரிஷா கமல் சார் ரொமான்ஸ் என்னப்பா ஏஜ் கேப் ஆகும்னாங்க. அதுக்கு கமல் சாருக்கு ஒரு ரெஸ்பான்ஸே இல்லை, அதே எனக்கு ஜாலியாக எடுத்துகிட்டு போயிட்டார். பட் மணிரத்னம் அதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டு அந்த வந்து அந்த கிஸ் சீன்ஸ் பின்னாடி இருந்து கிஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது Kamal Haasan த்ரிஷா அப்படின்னு நீங்கள் பார்க்கக்கூடாது, அது ஒரு கேரக்டர் தான் மூதேவிகளா, அந்த கேரக்டர் பண்ணவங்க அது பண்ணுறாங்கிறது தான் கதையில் இருக்குது. ஸோ அது பாடுறா அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து அடிச்சிருக்காரு. இதைத்தான் நம்ம சொல்கிறோம், எவனும் புரிஞ்சிக்க மாட்டான் அப்படிங்கிறத. மணிரத்னம் அவர்களுடைய செருப்படிக்கு ஒரு பயங்கரமான ஒரு மூவ்ஸ் தான் அடிச்சு தூக்கி நகர்த்திட்டாப்புல, சாணில முக்கி செருப்படி மாதிரி. That is good. அடுத்து மணிரத்னம் அவர்களுடைய ஒர்க்கிங் ஸ்டைலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சின்னி ஜெயந்த் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார். 3 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து வந்து அவர் ஷார்ட் வந்து நடிக்கலைன்னா வர்றாரு, இறங்கி வர்றாரு, திருப்பி போகிறாரு, ரொம்ப ஆக்டிவான ஒரு டேரக்டர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து புகழ்ந்து சொல்லியிருந்தார். ஸோ அந்த அவுட்புட் நம்ம ஃப்ரேம்ஸில் பார்க்க முடியுது. ஸோ நிஜமாவே மணிரத்னம் அவர்கள் அடிச்சு தூக்கிட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்து உலகநாயகன் அப்படின்றது கமலஹாசனா எஸ்டிஆர் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. டே யாரா நீங்கள் கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உலகநாயகன் அப்படின்ற பட்டம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. கூல் சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் உலகநாயகன் அப்படின்றது வந்து கமல் கிடையாது, அது வந்து சிம்பு, கமல் வந்து விண்வெளி நாயகன் அப்படின்ற மாதிரிலாம் போட்டு உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சிம்பு இன்னும் உலகநாயகன் அளவுக்கு வந்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு இன்னும் இல்லை, அவர் இப்போதான் வராரு.
இன்னொன்று, கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலிலும் சிம்புவை வந்து நீங்கள் வாங்க, உங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய படையே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு லிஃப்ட் ஏற்றி விட்டாரு. இந்த படம்க்கு அப்புறம் வேற மாதிரி போகும் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ பார்ப்போம், சிம்புவோடைய கேரக்டர் ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த மாதிரி பிக் பாஸ் வந்து நெக்ஸ்ட் கமல் சார் தான் ஹோஸ்ட் பண்ண போறார் அப்படின்றது க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. நேற்று சூப்பர் சிங்கர் அந்த மேடையில் ஒரு குத்தாட்டம் போட்டார், எல்லாம் பண்ணார். வெற்றியாளர்களை அறிவிக்கும் பொழுது நான் ஒரு லீவ் போட்டிருந்தேம்மா, இருங்கம்மா, அதுக்குள்ளேயும் திருப்பி கூப்பிடுறீங்க அப்படின்ற மாதிரி. அப்போனா என்ன அர்த்தம்னா அவர் வந்து டெம்பரரியாக தான் போயிருக்காரே தவிர பெர்மனெண்ட்டாக போகலை. ஸோ பிக் பாஸ் சீசன் 9க்கு கமல் சார் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக ஜாஸ்தியாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய point of view. So wait பண்ணி பார்க்கலாம். ஓகே, அடுத்து எம்பியா வாரா கமல் சார் அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதற்கான டிஸ்கஷன் போக போகுது. ஜூன் 2க்கு கமல் சார் வந்து தாக்கல் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. பட் இருந்தாலும் கமல் சார் எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது மிக மிக அதிகமாக பார்க்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ அதனால வெயிட் பண்ணி பார்ப்போம், எம்பி Kamal Haasan அப்படின்றது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து கமல் சார் வந்து கோபிநாத் அவரோட இன்டர்வியூவில் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் எப்படி வந்து ட்ரூவாக இருக்கணும், ஒருத்தவங்க வந்து சம்பாதிச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்கள வந்து நம்ம அந்த லெவலுக்கு தான் வரணும் அப்படின்றது இல்லாமல் இல்லாதவங்களுக்கு கூட நம்ம ஹெல்ப் பண்ணி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னு நினச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கூட கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருந்தாரு. அப்புறம் பொறாமை அப்படிங்கிறது ஒருத்தனை வீழ்த்துவதில் இல்லை, ஒருத்தனை வந்து விஞ்சுவதில் தான் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக சொன்னார். அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. சரி, ஐமேக்ஸ் கோயம்புத்தூரில் 7 மணி ஷோ வாங்க. அப்போ சென்னையில் 7 மணி ஷோ இருக்குமா ஐமேக்ஸ் ஸ்க்ரீன்ஸ்? கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. 31ஆம் தேதி ஆரம்பிச்சிடும் புக்கிங்கு. பட் இருந்தாலும் அதுக்குள்ளேயே ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதே மாதிரி மணிரத்னம் அவர்கள் எமோஷனலாக இந்த படம் கனெக்ட் ஆகும் அப்படின்றது சொன்னது இன்னமும் இந்த படத்தை பார்ப்பதற்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தூண்டுது அப்படிங்கிறது தான். அடுத்து ஏஆர் ரஹ்மான் கமல் சாரை ஒரு கலாய்ச்சி விட்டார். என்ன சார் டான்ஸ் இப்படி ஆடுறீங்க சூப்பர் சிங்கர் மேடையில், எனக்கு நீங்கள் டான்ஸ் கிளாஸ் வந்து நடத்துங்க சார், நான் உங்களுக்கு பியானோ கிளாஸ் நடத்துகிறேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ரஹ்மானும் கமல் சாரும் பேசுனது இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதே மாதிரி அமௌண்ட் ஆஃப் ரெஸ்பெக்ட் இருக்குல்ல கமல் சாருக்கு. விஜய் டிவி ப்ரோக்ராம் வரும்பொழுதும் எல்லாம் எழுந்து நின்னாங்க. ஆடியோ லான்ச்சில் கமல் சார் பேச வரும்பொழுதும் எல்லாம் எழுந்து நின்னார்கள். ஸோ அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு லெஜெண்ட் அப்படின்றப்ப நம்ம தன்னால எந்திரிப்போம் பார்த்தீங்களா, அந்த ஒரு ரெஸ்பெக்ட் கமல் சார் வந்து ஏர்ன் பண்ணியிருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து நிரோஷா, நம்ம சூரசம்ஹாரம் படத்தோட ஹீரோயின் கமல் சாரோடைய போஸ்ட்டை வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டுட்டு அப்போ இருக்க மாதிரி தான் இப்போ இருக்காரியா, சூப்பரியா அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அற்புதம். அடுத்து டூவல் ரோல் கமல் சார் இருக்குமா தக் லைஃப்ல அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ரெண்டு கேரக்டரை பற்றி பேசியிருக்காரு. ஸோ ரெண்டு கன்ஃபார்ம். டெல்லியில் ஒரு கேங்ஸ்டர், காயல்பட்டினத்தில் ஒரு கேங்ஸ்டர் தக் லைஃப்ல. ஆனால் ரெண்டு டபுள் ரோலா இல்லை சிங்கிள் ரோலா அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் அவசரப்படுறீங்க அதுக்குள்ளேயும் ரெண்டா மூணான்ட்டு கமல் சாருக்கு வெயிட் பண்ணுங்க கெட்டப்பு அப்படிங்கிறது தான். அடுத்து அந்த அஞ்சு வண்ண பூவை பாடினாங்கல்ல, கமல் சார் ரஹ்மான் அவர்களை வந்து மிகைப்படுத்தி சொன்னார், நல்லா பாடினாருன்ட்டு. பட் அதை விட லேடி சிங்கரோட வாய்ஸ் இன்னும் சூப்பராக இருந்தது. அது வந்து திடீர்னு தான் வந்தாங்க, ஆஸ்திரேலியாவில் அந்த அம்மா இருந்தாங்களாம். நீங்கள் வரணும்னு சொல்லி ஒரு ஸ்டூடியோ கூட முன்னாடி டக்குன்னு திறந்தா மணிரத்னம் ரகுமான் இருக்காங்களாம். அப்பா டக்குன்னு வந்து என் பையன் நினச்சி ஒரு பாட்டு பாடினது அந்த பாட்டு, அந்த ஃபீல் சூப்பராக வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்தது. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.